திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்த புராணம் உற்பத்தி காண்டம் மணம் பேசு படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்த புராணத்தில் உற்பத்தி காண்டத்தில் தவம் காண் படலத்தை அடுத்து மணம் பேசு படலம் அமைந்திருக்கின்றது. சப்த ரிஷிகளும் சிவபெருமானது கட்டளையின்படி சென்று திருமணம் பேசிய சரித்திரத்தை கூறுவது இந்த படலம். 20 பாடல்களை கொண்டிருக்கின்றது இந்த படலம். உமையம்மையாரின் தவத்தைக் கண்டு உமையே உன்னை யான் திருமணம் செய்வோம் என்று வரம் கொடுத்தார். பின்னர் திருக்கயிலை மலைக்கு வந்து சேருகின்றார் எம்பெருமான். திருக்கயிலையில் அமர்ந்தருளி சப்த ரிஷிகளை அங்கே வருமாறு திருவுள்ளம் கொண்டு அருளினார். அத்ரி, வசிஷ்டர், ஆங்கிரஸ், கௌதமர், ஜமதக்னி, பரத்வாஜர், விஸ்வாமித்ரர் என்று 7 ரிஷிகள். எம்பெருமான் இவ்வாறு நினைத்த உடனேயே இந்த 7 முனிவர்களும் அதனை உணர்ந்து அருளி மிகுந்த பக்தியோடு திருமேனி நடுக்கம் கொள்ள இறைவனாரது திருமுன்பு செல்கின்றார்கள். அங்கே பெருமானை வணங்கி நின்று விண்ணப்பிக்கின்றார்கள். தேவரீரே, எங்களையெல்லாம் தங்களது திருச்சந்நிதி முன்பாக வருவதற்கு நினைந்து அருளினீர்கள். இது தேவரீருடைய அனாதியாகிய கருணையாகும். அவ்வாறு தாங்கள் திருவுள்ளம் கொண்டதனால் நாங்கள் உய்ந்தோம். இனி நாங்கள் செய்ய வேண்டிய பணி என்ன என்பதனை கூறி அருள்வீராக என்று வேண்டுகின்றார்கள். அதற்கு எம்பெருமான் சொல்கின்றார், நீங்கள் இன்றே இமயமலைக்குச் சென்று ஹிமவானை கண்டு எமக்கு உமையம்மையாரை இன்று திருமண முறையாக ஹிமவான் கன்னிகாதானம் செய்து கொடுப்பாரா என்று கேட்டு அவரது கருத்தினை அறிந்து இங்கு வாருங்கள் என்று அருள் புரிந்தார் எம்பெருமான் எம் பகவான். இதனை கேட்ட அம்முனிவர்கள் 7 பேரும் நன்று எம் ஐயனே என இறைவனாரை வணங்கி திருக்கயிலை மலையினை விட்டு இமயமலைக்கு வந்து சேருகின்றார்கள். அந்த நேரத்தில் மலையரசன் முனிவர்களது வருகையை கேள்வியுற்று தனது மனைவியோடு 7 முனிவர்களையும் வரவேற்று தாழ்ந்து வணங்கி உள்ளன்பால் அர்ச்சனை புரிந்து வழிபாடு செய்து விண்ணப்பிக்கின்றார் ஹிமவான். முனிவர் பெருமக்களே, பூமியிலே படாது செல்லும் திருவடிகளை உடையவர்கள் தாங்கள். அப்படி பூமியில் படாது செல்லும் ரிஷிகளாகிய உங்களது பாதங்கள் இப்பொழுது எமது மலையில் இங்கு பட்டதனால் இந்த இமயம் அது மகாமேருவை காட்டிலும் தூய்மையாகிவிட்டது. நீங்காது என்னை தொடருகின்ற பாவமும் இன்றோடு நீங்கியது. நீங்கள் எல்லோரும் அடியேன்பால் வந்த நிமித்தம் யாது, அதனை சொல்லி அருள்வீராக என்று வேண்டுகின்றான் இமயமலை மன்னவன்.
அவ்வாறு கேட்டவுடன் தபோதனர்கள் சொல்கின்றார்கள், அகில உலகமெல்லாம் ஈன்றருளிய மாதாவான உமை என்னும் கன்னியை திருமணம் செய்யுமாறு எல்லா உயிர்க்கும் உயிராகி நின்ற சங்கரன் சிவபெருமான் நினைந்து அருளினார். உன்னிடம் அந்த திருவார்த்தையை சொல்வதற்கு எம்மை செலுத்தினார் இறைவனார். இதுதான் நாங்கள் வந்த நோக்கம் என்று 7 முனிவர்களும் கூறி அருளுகின்றார்கள். உடனே மலையரசன் ஹிமவான் சம்மதம் தெரிவிக்கின்றார். பெருகி வளரும் உயிர் யாவையும் உலகம் யாவையும் ஈன்ற கன்னியாகிய எங்கள் உமையை எம்பிரானுக்கு நான் திருமண முறையால் கொடுப்பதோடு என்னையும் எம்பிரானுக்கு அடிமையாக கொடுத்தருளுவேன் என்று சொல்கின்றார். அதனை கேட்டு பக்கத்திலே நிற்கின்ற ஹிமவானின் மனைவியாகிய மேனை சொல்கின்றாள், பிரம்மதேவரின் புதல்வனான தக்ஷன் என்பவன் தன்னுடைய மகளாகிய தாக்ஷாயணியை திருமண முறையாக சிவபெருமானுக்கு கொடுத்தான். தாக்ஷாயினியை ஏற்ற பின்பு பகவான் அந்த தக்ஷனின் தலையை வெட்டினார் என்று சொல்கின்றார்கள். இந்த நிலைமையை நினைக்கின்ற பொழுது எனது நெஞ்சம் அஞ்சுகின்றது. எனவே எங்கள் குலக்கொழுந்தாகிய பெருமாட்டியை எப்படி இப்படிப்பட்ட ஒருவருக்கு நாம் கொடுக்கலாம் என்று மேனை கூறுகின்றாள். அதனை 7 முனிவர்களும் கேட்டு மேனைக்கு பதில் கூறுகின்றார்கள். பெண்ணே, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே, நீ வாழ்வாய். ஈசன் தனக்கு ஒரு ஒப்பில்லாதவர், கருணை உடையவர், முதன்மையானவர். அவருடைய செய்கை முழுவதும் நீ இன்னும் உணரவில்லை. தக்ஷன் இறைவனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஹவிஸ்பாகத்தை நீக்கிவிட்டு இறைவனை இகழ்ந்தான். அதனால் தக்ஷனுடைய தலையை ஈசன் முடிவு செய்தார். இறைவன் சிவபெருமான் தன்னை அடைந்தவருக்கு அருள் செய்வார், தன்னை அடையாதவர்களுக்கு அவர்களின் வினைக்கு ஏற்றபடி வினைப்பயனை கொடுப்பார். இது பகவானின் செய்கையாகும், கருணையாகும். எனவே பெண்ணே, இதுதான் உண்மை என்று நீ உணர்வாயாக, வேறு எதையும் யோசிக்காதே என்று அந்த முனிவர்கள் கூறுகின்றார்கள். தபோதனர்களாகிய முனிவர்கள் இவ்வாறு கூறவே அதனை கேட்டு மலையரசனும் இது முழுவதும் உண்மை என்று கூறுகின்றார். அவர் பக்கத்தில் நின்ற மேனை இதனை கேட்டு, தெரியாமல் அறியாமல் அருளுடைய பெருமானை நான் பொல்லாங்கு உடையவர் என்று எண்ணிவிட்டேனே என்று பயந்து, உங்களது முன்னர் இதை நான் இப்படி சொல்லிவிட்டேனே என்று துயரம் அடைந்தாள். தனது முன்னால் எழுந்தருளியிருக்கும் முனிவர்களது மலர் போன்ற பாதங்களில் தாழ்ந்து, முனிவர் பெருமக்களே, பெண்ணின் அறிவானது எப்பொழுதும் பேதைமை உடைய வழியில்தான் முன் செல்லும். அதேபோல அண்ணலாகிய பெருமானின் அருள்தன்மையை நான் முன்பு ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை. எனவே புண்ணியமுடைய முனிவர்களே, எனது புண்மையான வார்த்தைகளை பொறுத்தருள்வீராக என வேண்டுகின்றாள் மேனை. மிக பணிவோடு மேனை கூறிய இந்த வார்த்தையை கேட்டவுடன் முனிவர்கள் நல்ல அருள் நோக்கம் செய்கின்றார்கள். அப்பொழுது மலையரசன் கூறுகின்றார், இணையற்ற முனிவர்களே, இவள் வார்த்தையில் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டாம். திருமணம் செய்யும் பொருட்டாக இறைவனார் இங்கு எழுந்தருள வேண்டும். அவர் எழுந்தருளும்படி இறைவனிடம் வேண்டி என்னுடைய விண்ணப்பத்தினை சொல்வீராக என்று மொழிகின்றார் மலையரசன். ஹிமவான் சொன்ன அந்த வார்த்தைகளை 7 முனிவர்களும் கேட்டு மிக மகிழ்ந்து இமயமலையை விட்டு 7 முனிவரும் நீங்கி திருக்கயிலை மலைக்கு சென்று சேர்ந்தார்கள். திருக்கயிலை மேல் உள்ள நகரினைச் சார்ந்து நந்தியம்பெருமானை முறையாக வணங்கி எம்பிரான் திருச்சந்நிதி முன்பாக சேர்த்தருள வேண்டும் என்று நந்தியம்பெருமானை வேண்டி எம்பெருமானது திருச்சந்நிதி முன்பு சென்று அவரது திருவடி மலரினை தொழுது நடந்ததையெல்லாம் சொன்னார்கள். இமயமலையை ஆட்சி செய்யும் ஹிமவான் மலையரசன் எம்பிராட்டியை தங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க சம்மதம் தெரிவித்துள்ளார் என்ற வார்த்தையை சிவபெருமானுக்கு உரைத்தார்கள் அந்த முனிவர்கள். அப்பொழுது சிவபெருமான் கருணை புரிந்து திருவருள் நோக்கம் செய்து அருள் புரிகின்றார். முனிவர்களே, இனி நீங்கள் உங்களது பணியை தொடர்ந்து செய்யலாம் என்று அருள் கூறுகின்றார். முனிவர்களும் சிவபெருமானின் திருவடியை தொழுது வணங்கி தங்களது உலகங்களுக்கு சென்று சேர்ந்தார்கள். இது இவ்வாறு இருக்க, இனி இமயமலையில் இருக்கும் ஹிமவானான மலையரசன் அங்கு திருமணத்திற்காக என்ன என்ன செயல்களையெல்லாம் மேற்கொண்டான் என்ற முறையை இனி எடுத்துச் சொல்கின்றேன் என்று மணம் பேசு படலம் நிறைவடைகின்றது. இனி வரைபுனை படலம் ஆரம்பிக்கின்றது. அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.